துஞ்சத்து ராமானுச எழுத்தச்சன், இது ஒருவருடைய பெயர். யார் அப்படின்னா நவீன மலையாள மொழியை உருவாக்கி தந்த ஒருவரின் பெயர் தான் துஞ்சத்து எழுத்தச்சன். எழுத்து அச்சன், அதாவது எழுத்துக்களை உருவாக்கி தந்த தந்தை, அதனாலதான் எழுத்து அச்சன். துஞ்சன் என்பது அவர் வாழ்ந்த ஊருக்கு பெயர் துஞ்சன் பரம்பு. அதனால அந்த ஊர் பெயரை முன்னிட்டு துஞ்சத்து ராமானுச எழுத்தச்சன். ஆனா எனக்கு அந்த பெயர்ல வரக்கூடிய அந்த துஞ்சத்து எழுத்தச்சன் வந்து ஒரு பெரிய ஈர்ப்பை உண்டாக்குது. என்ன அறியாமலேயே ஒரு பழங்காலத்துக்கு கூட்டி செல்வது போல எனக்கு உணர்வை தருது. அழகான சொற்கள் துஞ்சத்து எழுத்தச்சன். வாழ்ந்த ஊர் பெயரை கேட்கும் போதுமே ஒரு ஒரு சிலிப்பூட்டுத விதமா இருக்கு, ஒரு வியப்பை தருது, ஒரு உணர்வு பணமான ஒரு இணைப்பை தருகின்ற ஒரு சொல்லா இருக்கு துஞ்சன் பரம்பு. அழகான பெயர் இல்ல, துஞ்சன் பரம்பு. தமிழ்நாட்டுல இது போல பெயர்கள்லாம் இப்ப இல்ல. தமிழ்நாட்டின் இருண்ட காலம் சொல்லலாம். 14ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க இருண்ட காலம்தான். தமிழ் மொழி பலவாறு சிதைக்கப்பட்டது இந்த காலகட்டத்துல தான். ஆனா இன்றும் அந்த பழ சொற்கள் வந்து கேரளாவில் வழங்கப்படுது. கேட்கும்போது ரொம்ப இனிமையாகவும் நம்மை அறியாமலும் ஒரு இணைப்பை உண்டாக்குது, மகிழ்ச்சியா இருக்கு. அப்படிதான் எனக்கு இந்த பல நாட்களா இணைப்பை தருகின்ற ஒரு பெயர் இந்த துஞ்சன் பரம்பு, துஞ்சத்து எழுத்தச்சன். இந்த பெயர்கள் நம்முடைய புறநானூற்றுக்கு அப்படி என்னை கூட்டிட்டு போவது போன்று இருக்கிறது. இந்த பெயரை கேட்கும்போது இந்த துஞ்சம், இந்த துஞ்சிய இது தொடர்பான சொற்கள் வந்து புறநானூற்றுல இருக்கு. என்னுடைய மனதுக்குள்ள நீண்ட நாட்களா ஓடிக்கொண்டே இருக்குது இந்த பெயர். ஒரு அழகான பெயர் துஞ்சத்து எழுத்தச்சன், துஞ்ச பரம்பு. பரம்புன்னு சொன்ன உடனே நமக்கு பரம்பு மலை நினைவுக்கு வருது. பாரி வள்ளலனுடைய மலைதான் பரம்பு மலை இல்லையா? துஞ்சன் பரம்பு இன்றும் வழக்கத்துல அந்த பெயர் கேரளாவில் இருக்கு. அதை கேட்கும்போது ஏதோ ஒரு பழைய நினைவுக்குள்ள நம்மளை அறியாமலே ஒரு இணைக்கப்படுற மாதிரி ஒரு உணர்வு. அதுபோல இந்த துஞ்சல் என்பதற்கு தமிழ்ல உறங்குதல் என்ற பொருளும் உண்டு. புறநானூற்றுல ஒரு பெயர் உண்டு. ஒரு சோழ மன்னனுடைய பெயர் வந்து சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன். அதுல இடம்பெறுது பாருங்க அந்த துஞ்சிய. அது போலதான் இவருக்கு துஞ்சத்து எழுத்தச்சன். சோழனுக்கு பேர் வந்து குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன். ஒரு இணைப்பு அந்த பெயர்கள்லாம் தருது. பழ சொல் இது, ஒரு பழமையான சொல், அழகான சொல். இன்றும் வழக்கத்துல அங்க வைத்திருக்கிறார்கள். கேட்பதற்கே மகிழ்ச்சியை தருகிறது.
திருக்குறள் பயின்றா உங்களுக்கு தெரியும், அந்த துஞ்சுதல் அப்படின்னா உறங்குதல் என்ற பொருளும் இருக்கிறது. கல்லுண்ணாமை என்கிற அதிகாரத்துல வள்ளுவர் இப்படி வைத்திருப்பாரு ஒரு குறள். அதாவது உறங்குறவனையும் தூங்குகிறவனையும் செத்தவனையும் பார்த்தா ரெண்டு பேரும் ஒன் போலதான் இருக்கும், வேறா தெரியாது, அதுல வேறுபாடே தெரியாது. அதான் வேறு இலர் அப்படிம்பாரு. துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர். உறங்குறவரும் செத்தவனையும் பார்த்தா ஒன் போலதான் இருக்கும், ஒன்று போலதான் தோன்றும், வேறாகவே பிரித்து பார்க்க முடியாது என்கிறார். செத்தாரின் வேறு அல்லர் துஞ்சினார். தூங்குறவனையும் செத்தவனையும் பார்த்தா ஒன்று போலதான் தோன்றும், வேறாக தோன்றாது அப்படிங்கிறார். துஞ்சுதல் அப்படின்னா உறங்குதலை குறிக்கும். எனக்கு இந்த துஞ்சன் பரம்பு, துஞ்சத்து எழுத்தச்சன் அப்படின்னு இந்த பெயர்களை கேட்கும்போது அப்படி ஒரு பழங்காலத்துக்கு என்ன அறியாமலே இழுத்து கொண்டு போவது போல தோணுது. கேட்பதற்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. அந்த பெயர்கள்லாம் மனதுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கு. அதுதான் அந்த பெயர் துஞ்சத்து எழுத்தச்சன், அழகான பெயர். சோழனுடைய பெயரும் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன். எவ்வளவு அழகான ஒரு இணைப்பு. தமிழ்நாட்டுல இது போல பெயர்கள்லாம் இல்லை, அது வருத்தமா இருக்கு. ஏன்னா 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தமிழ்நாட்டுல முழுக்க இருண்ட காலம்தான். ஏன்னா தமிழ் மொழியில பல சிதைவுகள் ஏற்பட்டது இந்த காலகட்டத்துல தான். நம்மிடம் பழமையான ஊர் பெயர்கள் குறைவாகத்தான் இருக்கு. இலங்கை தமிழர்களிடம் பழமையான ஊர் பெயர்கள் இருக்கு. ஆனா கேரளாவில் அதே பழமையான ஊர் பெயர்கள் அதே பழமையான உச்சரிப்புல வழங்கப்படுது. கேட்கும் பொழுது இனிமையா இருக்கு செவிக்கு. அதான் அந்த பெயரை கேட்ட உடனே எனக்கு பல நினைவுகள்லாம் என்ன அறியாமையே இணைக்கப்படுவது போல தோன்றுது. அதுக்குதான் இந்த பதிவு. துஞ்சத்து எழுத்தச்சனும் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன், இந்த இரண்டு பெயர்களையும் கேட்கும் அதுக்கு மனது இனிமையா இருக்கு. துஞ்சன் பரம்பு, இந்த பெயரை கேட்கும் பொழுது பாரியினுடைய பரம்பு மலை நினைவுக்கு வருது. நன்றி.